Udaiyar பாகம் 3 131வது அத்தியாயம் தொடர்கிறது. சக்கரவர்த்தி நிதானமாக குதிரை ஏறி வந்தியத்தேவரும் பழுவேட்டரையரும் இளவரசர் ராஜேந்திரரும் சூழ நடக்கிற போது மக்கள் வரிசையாக நின்று தங்கள் நீர்த்துளிகளை தரையில் ஊத்தினார்கள். குதிரைகள் அதை மிதித்து நடந்து போயின. மக்களை உற்று பார்த்த வண்ணம் நிதானமாக குதிரையை ஓட்டியவர் எல்லைக்கு வந்தவுடன் குதிரையை விரட்டினார். அடுத்த கிராமத்திற்கு போய் பாதைகளை சரிபார்த்தார். இரவும் பகலும் குதிரை ஓட்டி தஞ்சை எல்லைக்கு போனார். சுற்றியுள்ள கிராமங்களிலும் கற்கள் நகருவது பற்றி உத்தரவுகள் அதிகாரிகளால் வேகமாக பிறப்பிக்கப்பட்டன. மக்கள் மிரட்சியோடு அதை கேட்டுக்கொண்டார்கள். மக்கள் மிரளுவது சக்கரவர்த்திக்கு தெரிந்தது. அவர் அயர்ச்சியோடு முதல் வண்டிக்கு போய் அதை குதிரையில் சுற்றி வந்தார். ஒரு கோரைப்பாய் வேண்டுமென்று கேட்டார். அந்த கோரைப்பாய் கற்கள் மீது போடப்பட்டதும் அதன் மீது ஏறி அமர்ந்து கொண்டார். கோரைப்பாயின் மீது மெல்லிய துணியும் விரித்து தலையாணியையும் கொடுத்தார்கள். இரண்டு தளிச்சேரி பெண்கள் மெல்ல விசிற வெட்ட வெளியில் வண்டியின் மீதுள்ள இரண்டு பாறை கற்களின் மீது சக்கரவர்த்தி அயர்ந்து படுத்து தூங்கினார். இளவரசருக்கும் பழுவேட்டையருக்கும் வந்தியத்தேவருக்கும் கயிற்றுக்கட்டில் போடப்பட்டன. கிராம மக்கள் விழித்திருந்தார்கள். சக்கரவர்த்தி கண் விழித்த போது மக்கள் ஆரவாரம் செய்தார்கள். சோழம் சோழம் என்று கத்தினார்கள். சக்கரவர்த்தி கண் விழித்த போது வேளாளர் வீட்டிற்கு போய் முகம் கை கால் கழுவி சுடுகஞ்சி குடித்து கை கால் சுத்தம் செய்த பிறகு அந்த ஊர் தளிச்சேரி பெண்டுகள் வரவேற்றார்கள். தலையில் கைகளில் கால்களில் எண்ணெய் துடைத்து நல்லெண்ணெய் மூக்கு வழியாக உறிஞ்ச சொல்லி பிறகு கைப்பிடித்து அழைத்து போய் முக்காலியில் உட்கார வைத்து பெரிய பாத்திரத்தில் வெந்நீர் விளாவி வாசனை பொடிகள் கலந்து தலையில் தேய்த்து எண்ணெய் நீக்கி மாற்றி மாற்றி நீர் ஊற்றினார்கள். சக்கரவர்த்தி குளித்துவிட்டு மாற்றாடை அணிந்து கொண்டார். நெற்றியில் குங்குமமும் திருநீருமாய் வெளியே வந்தார். தலைப்பாகை இல்லாது கழுத்தில் முத்துமாலை மட்டும் மின்ன கையில் ஒற்றை கங்கணம் இருக்க, இடுப்பில் வாலில்லாது பட்டு துணி மட்டும் இருக்க கட்டி வந்து வண்டியின் மீது ஏறிக்கொண்டார். கூந்தலின் நுனியில் மட்டும் ஒரு சிறிய முடிச்சு மட்டும் போடப்பட்டிருந்தது. இந்த வயதிலும் என்ன அழகாக இருக்கிறார் பார் என்று மக்கள் வியப்போடு அவரை பார்த்தார்கள். எலும்பிச்சை பழங்களும் நார்த்தை பழங்களும் கீழே வைக்கப்பட்டன. வண்டிக்கு தீபம் காட்டப்பட்டது. ஹோரை நன்றாக இருக்கிறது, கிளம்புங்கள் என்று சொல்லி சக்கரவர்த்தி கயிறு சொடுக்கினார். முன்னே இருந்த காளைகள் இழுத்தன. பின்னே இருந்த யானை மெல்ல முட்டுப்பாறையை தள்ளியது. வண்டி பெரும் சத்தத்துடன் சற்று சரிவான அந்த பிரதேசத்தில் வேகமாக ஓடத் துவங்கியது. மக்கள் பின்தொடர்ந்தார்கள். மெய்க்காவல் வீரர்கள் அவர்களை மெல்ல அப்புறப்படுத்தினார்கள். சக்கரவர்த்தியின் பாரவண்டி சரிவு இறங்கி மேடு ஏறிய போது ராஜேந்திரர் வண்டி நகர்ந்தது. ராஜேந்திரர் வண்டி நகர்ந்த சிறிது நேரத்தில் பெருந்தச்சரின் வண்டியும் நகர்ந்தது. ராஜேந்திரரை வழி அனுப்பி வைத்த சிற்பிகள் பெருந்தச்சரின் வண்டியை சட்டென்று நிற்க வைக்கின்ற ஆப்புகளோடு வண்டியை உன்னிப்பாய் கவனித்தபடி சிற்பிகள் தொடர்ந்தார்கள். அந்த மூன்று வண்டிகளுமே பக்கத்திற்கு 8 சக்கரங்களாய் 16 சக்கரங்கள் கொண்டிருந்தன. 9 அச்சுகள் கொண்டிருந்தன. ஏதேனும் ஒரு அச்சு உடைந்து விட்டாலும் சக்கரத்தை மாற்றிவிடலாம் என்பது போல் அமைப்பு இருந்தது. எல்லா அச்சுகளிலும் குறுக்கு சட்டமாய் தனி மரப்பலகை அடித்திருந்தார்கள். குணசீலன் வண்டிகளின் அமைப்பை அசைவை பார்த்து கொண்டே சுற்றி சுற்றி வந்தான். பெருந்தச்சர் அவன் ஆர்வத்தை கவனித்து கொண்டு அவனை எப்படி பயன்படுத்துவது என்று யோசனையோடு வண்டி ஓட்டினார். குணசீலனுக்கு கணித ரீதியான கற்பனை திறன் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார். தொலைவில் புல்மேடு தெரிந்தது. சக்கரவர்த்தியின் வண்டி கோயிலின் எல்லையில் நிறுத்தப்பட்டது. அடுத்தது இளவரசர் வண்டி போய் நின்று கொண்டது. மரத்திற்கு மரம் சரியாக இல்லை என்று ஒரு அயற்சியோடு குணசீலன் பேசினான். என்ன குணசீலா? மாடுகளை விரட்டியபடியே பெருந்தச்சர் கேட்டார். ஐயா, மர அச்சுகளின் மீது மரத்தை வைத்து ஆணி அடித்தால் அது ஒன்றும் உறுதி இல்லை.
பழு முழுவதும் ஆணிகளின் மீது விழுகிறது. ஆணிகள் அனைத்தும் அசைந்து அடிக்கப்பட்ட மரத்தின் ஓட்டையை பெரிதாக்கி விடுகின்றன. இப்பொழுது மரத்தின் மீது பழு விழுகிறது. அப்படி அல்லாது நீண்ட இரும்பு பட்டையை ஒட்டியிட்டு ஓட்டைக்குள் திருகு வைத்து மரத்தோடு இணைத்துவிட வேண்டும். தனியாக ஒரு இரும்பு பட்டை தயார் செய்ய வேண்டும். தயார் செய்யப்படும் போதே அதில் சுண்டு விரல் அளவுக்கு ஓட்டைகள் இருக்க வேண்டும். அதாவது ஒரு மரத்தச்சரும் கருமாரரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை. அது மட்டுமல்ல, இன்னொரு எண்ணமும் வந்துவிட்டது. என்ன? சேர தேசத்தில் மன்னருடைய தேர் சக்கரத்தை நான் பார்த்திருக்கிறேன். தேர் சக்கரத்தின் உள்புறத்தை ஒரு இரும்பு வட்டமும் அச்சில் ஒரு இரும்பு வட்டமும் வைத்து இணைத்து விட்டார்கள். அதாவது மரத்தோடு மரம் உரசுவதற்கு பதில் இரும்போடு இரும்பு உரசும். அந்த இரண்டுக்கும் நடுவே எண்ணெய் இட்டு விடுவார்கள். வண்டி வழுக்கிக் கொண்டு ஓடும். சட்டென்று வியப்போடு பெருந்தச்சர் அவனை பார்த்தார். 16 சக்கரங்களும் இப்படி செய்துவிடலாம் என்கிறாயா? பெருந்தச்சர் வினவினார். ஆமாம் ஐயா, ஒன்று செய்யுங்கள். தஞ்சைக்கு போன பிறகு இந்த வண்டியை என்னிடம் கொடுத்து விடுங்கள். நான் சற்று கருமாரரிடம் வரை இதை எடுத்து கொண்டு போய் வருகிறேன். ஆனால் என்னோடு அவர்கள் ஒத்துழைப்பார்களா? எதற்கும் ஒரு சிற்பியையும் என்னோடு அனுப்புங்களேன். எதற்கு? நானே வருகிறேன். எங்கேயோ ஒரு மாற்றம் இருக்கிறது. அப்படியா? என்ன? கோணலாக இருக்கிறது. நான் வந்து பார்க்கட்டுமா? ஓடும் வண்டியில் தாவி ஏறி அவன் அருகே நின்று கொண்டான். வண்டி ஓடியது. அவர் தோளை பற்றி கொண்டான். சிற்பிகள் அவனை கொஞ்சம் பொறாமையோடு ஆவலோடு பார்த்தார்கள். உட்கார்ந்து கொள். பெருந்தச்சர் அவர் இடம்புறம் கை காட்டினார். பெருந்தச்சரின் இடப்புறம் அமர்ந்து கொண்டான். அவன் கையில் கடிவாளம் கொடுத்தார். பார், இடப்பக்கம் மாடுகள் சிரமப்படுகின்றன. வண்டி ஏதோ ஒரு பக்கமாக போவது போலில்லை. இல்லை, அது அச்சினுடைய கோளாறு. மாடுகளுடைய உயரமும் சரியாக இல்லை. மாடுகள் கட்டியதும் தவறு. இடப்பக்கம் மாடுகள் உயரமாக இருக்கின்றன, அதனால் கஷ்டப்படுகின்றன. முதல் மாட்டையும் மூன்றாவது மாட்டையும் மாற்றிவிட வேண்டும்.
அப்பொழுது இழுப்பு சரியாக இருக்கும். உரசல்கள் மிக அதிகமாக இருக்கின்றன. ஐயா, சப்தமே இல்லாமல் வண்டிகள் போக வேண்டும். கடக்கடக்கென்று ஒரு பெருந்தேர் போவது போல வண்டி எத்தனை தடவை போக வேண்டும்? ஒவ்வொரு முறையும் அச்சை மாற்ற வேண்டி வரலாம். கோயில் எல்லைகளுக்குள் சக்கரவர்த்தியின் வண்டி நுழைந்தது. நூற்றுக்கணக்கான முரசுகள் முழங்கின. எக்காளங்கள் பிளறின. மக்கள் தலைப்பாகைகளை விசிறி போட்டார்கள். சக்கரவர்த்தி வண்டியின் கயிற்றை நித்த வினோத பெருந்தச்சரின் கையில் கொடுத்தார். சிவோகம் சிவோகம் என்று சொன்னார். கயிற்றை வாங்கி கொண்டு இளவரசரின் கால் தொட்டு நித்த வினோத பெருந்தச்சன் வணங்கினார். இரண்டு சாரம் கட்டிய இடத்திற்கு நடுவே வண்டி நுழைந்தது. பாறைக்கடியில் கயிறு கொடுக்கப்பட்டது. இரண்டு சரங்களில் ஆட்கள் இருந்து கம்பு கொடுத்து கயிற்றை இழுத்தார்கள். கீழேயும் நம்பினார்கள். கற்பாறை மேலே எழும்ப வண்டி நகர்த்தப்பட்டது. பிறகு கற்பலகை மேலே இறக்கப்பட்டது. மறுபடியும் வேறுவித கயிர்கள் கற்பாறைக்கு அடியே கொடுக்கப்பட்டன. கங்க வீரர்கள் அதை தூக்கி வரும்படி பணிக்கப்பட்டார்கள். கங்க வீரர்கள் மெல்ல நகர்ந்தார்கள். இவ்வளவு கனத்தை எப்படி தூக்குவது என்று யோசித்தார்கள். குணசீலன் அருகே வந்தான். சுற்றப்பட்ட கயிறுக்கு நடுவே ஒரு மூங்கில் களியை கொடுத்து, அந்த மூங்கில் களிக்கு இடையே சவுக்கு கம்புகளை கொடுத்து, சவுக்கு கம்புகளின் இரு நுனிகளையும் தோள்களில் வைத்துக்கொண்டு நடந்தால் போதும், ஒரு குலுக்கலோடு பாறை நகர்ந்துவிடும். அவன் சொன்ன வண்ணமே அவர்கள் செய்தார்கள்.